அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பலருடைய கவலையையும் கண்ணீரையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு நம்மள பலரோட பிரச்சனை என்ன அப்படின்னா கடன் பிரச்சனை தான். நீங்கள் கமெண்ட்ஸ் எடுத்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். கடனில் இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, என்ன அமல் செஞ்சாலும் எங்களுடைய கடன் நீங்க மாட்டேங்குது அப்படின்னு. இன்னும் நிறைய பேர் பல தேவைகளுக்காக கடன் வாங்கிட்டு இன்றைக்கி நிம்மதி இல்லாமல் ரொம்ப கவலையோட ஏன் உயிர் வாழ்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. மிக முக்கியமான தேவைக்கு தான் அவங்க வாங்கியிருப்பாங்க. ஒரு வீடு கட்ட வாங்கியிருப்பாங்க, அல்லது பிள்ளைகளை திருமணம் முடிச்சு கொடுக்கறதுக்காக வாங்கியிருப்பாங்க. இது போல் அவசியமான தேவைகளுக்கு வாங்கப்பட்ட கடனையே திருப்பி கொடுக்க முடியாமல் அது ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து கழுத்து வரைக்கும் நெரிக்கக்கூடிய அளவிற்கு கடன்களால் இன்னைக்கு மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லோருக்குமே நிறைய அமல்கள் இருக்குது. ஆனால் நம்பிக்கையோடு யாருமே அதை செய்யறதில்லை, தொடர்ந்து அதை செய்யறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நமது ரசூலுல்லாஹ் நிறைய துஆக்களையும் நிறைய வழிமுறைகளையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க கடன் பிரச்சனை தீர்றதுக்கு. ஆனால் நம்மள இன்றைக்கு கடனாளியாக இருக்கக்கூடியவங்க யாருமே அதை சாதாரணமாக தான் நினைக்கிறோம், அதை கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. ரசூலுல்லாஹ் கடன் நீங்கிறதுக்கு ஏகப்பட்ட துஆக்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஓதி சஹாபாக்களுடைய கடன்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா லேசாக்கி கொடுத்தான். ஆனால் நம்மள பலரும் அதை ஓதுறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே இன்ஷா அல்லாஹ் கடன் நீங்கிறதுக்கு ஓதக்கூடிய துஆக்களை நீங்கள் வல்லமையாக ஓதுங்க. அதோடு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் படுக்கையில் படுத்துக்கொண்டே நீங்கள் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். படுக்கையில் படுத்துக்கொண்டே கடன்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா இந்த அமலை தேர்ந்தெடுங்க. இப்போ அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இலகுவான அமல் தான், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு அமல் தான். அந்த அமல் என்ன அப்படின்னா, இரவில் உழுவுடன் படுக்கையில் படுத்து 170 தடவை ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும். ஓதுவதற்கு முன்பும் பின்பும் 11 தடவை செலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு 40 நாட்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் கடன் முழுவதுமாக நீங்கிவிடும். கடன் நீங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான வழி, ஆலிம்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வழி, பல கிதாபுகளில் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா. நீங்கள் இதுவரைக்கும் எத்தனையோ அமல்கள் செய்து தோற்று போயிட்டேன், என்னுடைய கடன் நீங்கவே இல்லை அப்படின்னாலும் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த அமலை செய்யுங்க. இன்னும் நம்முடைய ஒரு பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம எல்லா விஷயத்துலையும் சரியாக இருக்கோமா அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல கவனிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு அமல் செய்கிறீங்க, அது ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னா உங்ககிட்ட என்ன திருத்தணுமோ, என்ன தவறு பண்ணுறீங்களோ, உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு என்ன செய்கிறீங்களோ அதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிச்சு அதை திருத்துங்க.
அப்போதான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும். நம்ம எந்த துஆவை கேட்டாலும் கை ஏந்தினால் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை தொழுங்க. ஹலாலான உணவு சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத பாருங்க. உறவுகளோடு சேர்ந்து இருக்கிறீங்களாங்கிறத பாருங்க. இன்னும் மற்றவர்களை நீங்கள் யாரையாவது துன்புறுத்தி இருந்தீங்க, மனக்கவலையை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. இன்னும் முதல்ல அல்லாஹுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. நீங்கள் மிகுந்த துயரத்தில் தான் இருக்கீங்க, உங்களால் வாழவே முடியலை, இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் உயிரை கொடுத்துருக்கான். முதல்ல அதற்கு நம்ம நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாவை அதிகப்படுத்துங்க. இன்னும் அஸ்தக்ஃபிருல்லாஹ அதிகப்படுத்துங்க. நல்ல அமல்களை அதிகப்படுத்துங்க. உள தூய்மையோட வாழுங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை அல்லாஹ்வை சார்ந்து தான் இருக்குது. நம்ம கூட அல்லாஹ் இருக்கான், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சு பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்ம ஒரு பக்கம் பாவம் செஞ்சுக்கிட்டே ஒரு பக்கம் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் எப்படி தருவான்? அல்லாஹ் கண்டிப்பாக தரமாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மக்கிட்ட என்ன குறைகள் இருக்குது, துஆக்கள் கபூல் ஆகாத அளவிற்கு, இன்னும் நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பத்திற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எதை செஞ்சால் அல்லாஹ் இதை நிவர்த்தி பண்ணுவான் அப்படிங்கிறத யோசிச்சாலே நல்லமல்களை நம்ம தொடங்கிடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். அதற்கு பிறகு ஐவேளை தொழுகை விடாமல் தொழுதுட்டு இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. படுக்கையில் படுத்துக்கொண்டே உங்களோட கடன் முழுவதையுமே நீங்கள் அடைக்கலாம். அதாவது அதற்காக நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு ரூபாயாக நீங்கள் போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் நாடினா ஒரே நாளில் கூட உங்களோட கடனை லேசாக்கி தருவான். ஏன்னா நடக்காததை நடத்தி காட்டக்கூடியவன் தான் நம்ம ரப்பு. இந்த உலகத்தை ஒன்றுமே இல்லாமல் தான் படைச்சான். அதனால் நம்முடைய கடன்கள் எல்லாமே அல்லாஹ்விற்கு தூசி போல தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்குற முறையில் தான் இருக்குது. நம்ம எப்படி கேட்டால் கிடைக்குமோ அப்படி கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். எனவே நம்பிக்கையோட நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. கடன் நீங்கிறதுக்கு இதை விட சிறந்த ஒரு அமலை தேடி பிடிக்க முடியாது. ஏன்னா ஆயத்துல் குர்ஷியை வச்சு தான் கேட்குறோம். ஆயத்துல் குர்ஷியை நம்ம எதற்காக ஓதுறோமோ அதில் பரக்கத் ஏற்படும். எனவே நீங்கள் செல்வத்துக்காக ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.